வணக்கம். கத்திக்குத்து டாக்டர் பாலாஜி ஜெகநாதன். இவர் யார்? ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட்டினுடைய ஹெச்ஓடி, கேன்சர் இது பார்க்குற ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு. கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் பணிபுரிகிறார். இது மட்டுமில்லாமல் தனியார் மருத்துவமனை காவிரி மருத்துவமனையில் அவர் பணிபுரிவதாக ஒரு தகவல் வந்தது. இந்த மருத்துவரை விக்னேஷ் என்கின்ற ஒருவர் சராமாரியாக கத்தி குத்தினார், 7 முறை குத்தினார் அப்படின்னு அவரே வாக்குமூலம் கொடுத்ததாக தகவல் வருது. அப்புறம் அவரை அரெஸ்ட் பண்ணி அதிகபட்ச செக்ஷனாக 307, அதாவது கொலை முயற்சி வழக்கு, 7 வருஷம் தண்டனை, அதிகபட்ச செக்ஷன் போட்டிருக்காங்க. ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. போலீஸோட வேலை முடிஞ்சு போச்சு. அவங்க தண்டனை கொடுக்க முடியாது, போலீஸ் என்கவுண்டர் பண்ண முடியாது. எஃப்ஐஆர் போட்டாச்சு, அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லணும், கேஸ் நடக்கும், கிராஸ் எக்ஸாமினேஷன் நடக்கும், அதன் பிறகு ஆர்கியூமெண்ட்டு, அதன் பிறகு ஜட்ஜ்மெண்ட். அது வரைக்கும் அவர் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர், அவர் வந்து குற்றவாளி அல்ல அப்படின்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு ஒரு நிகழ்வு நடக்கிறது என்றால், ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால், அந்த சம்பவம் ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது, அந்த சம்பவத்தின் காரணம் என்ன, அந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்றெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். யோசிக்காமல் கண்மூடித்தனமாக முட்டாள்தனமாக யாருமே நடத்தக்கூடாது. புரியுதுங்களா? ஆராயணும், ஆராய்ஞ்சு பண்ணணும். இப்போ யாரும் அதை பற்றி ஆராயிறது, எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயறது இல்லை. யார் சொல்கிறாங்களோ அதை பற்றி அந்த நியூஸை போட்டுறது. விக்னேஷோடைய அம்மா வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து அடையாறில் கேன்சர் இன்ஸ்டியூட்டில் அட்மிட் பண்ணி ஒரு 90,000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செலவு பண்ண முடியல. ஒரு ஏழை தாய் கூட்டின்னு வராங்க ஹாஸ்பிட்டலில், வீட்டிலேருந்து வீட்டில் கூட்டின்னு வராங்க. கூட்டின்னு வந்தவங்க மறுபடியும் உடம்பு சரியில்லை. கிண்டி கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணும்போது டாக்டர் பாலாஜி ஜெகநாதன் அவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. 2-3 மாதம் கொடுக்குறாரு. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன ஒரு டெவலப்பே ஆகலையா என்ன அப்படின்னு ஒரு நோயாளி கேட்பாங்களா? நோயாளிக்காக இருக்கிற அட்டன்ட்டு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
அதுக்கு டாக்டர் பதில் சொல்லணுமா வேண்டாமா? பதில் சொல்வது கடமை. அவர்களுக்காகத்தான் மருத்துவர்கள் பணியாற்றுகிறார்கள். அதை சொல்கிறது கிடையாது. எந்த டாக்டருமே சொல்கிறதில்ல. அரசு மருத்துவமனையில் ஒரு 10% தான், இது யாரும் சொல்கிறதில்ல. அதே மாதிரி மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகளை மனிதர்களாகவே நினைப்பதில்லை இந்த அரசு மருத்துவர்கள். இது காலங்காலமாக நடந்து வருது. அவங்களுக்கு ஒன்றுனா வாய் கிழிய பேசுவாங்க, ரோட்டுக்கு வந்து போராடுவாங்க, பாதுகாப்பு தேவைன்னா சொல்லுவாங்க. அது அவங்களுடைய உரிமை. இப்போ பாலாஜி கிட்ட வந்து பையன் கேட்குறான், அவங்ககிட்ட அநாகரிகமாக பேசுகிறாரு, அந்த கேஷீட்லாம் தூக்கி அடிக்கிறாரு, தவறான வார்த்தைகளை விடுறாரு. நீ கேட்டால் நான் சொல்லணுமா? நீ டாக்டரா நான் டாக்டரா? ஆனால் அவனா தெரிஞ்சுக்கிறாங்க இந்த டாக்டருங்க, நீ டாக்டரா நான் டாக்டரான்னு. ஏன்பா நான் டாக்டராக இருந்தால், கேட்குறவன் டாக்டராக இருந்தால் ஏன் உன்கிட்ட வர போகிறான்? நீ டாக்டராக இருக்க போய் தானே நோயாளி உன்கிட்ட வரான். நீ டாக்டராக இருக்க போய் தானே நீ நோயாளியை சிகிச்சை பார்க்குற. நீ டாக்டராக இருக்க போய் தானே நோயாளி உங்ககிட்ட கேட்குறாங்க, எனக்கு என்ன டெவலப் ஆகிருக்கா, என்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அதுக்கு தாங்க நீங்கள் மருத்துவராக பணியாற்றுகிறீர்கள். ஒரு நோயாளி மருத்துவமனைக்கு வருகிறார் என்றால் அன்போடு கரிசனையோடு அவர்களை ஆதரித்து 4 வார்த்தை பேசுங்க. அது பேச தெரியல உங்களுக்கு. நீங்களாம் என்ன எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வரீங்க? என்ன எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வரீங்க? ஒரு நோயாளியை எப்படி அணுக வேண்டும் என்பதை உங்கள் பேராசிரியர் யாருமே சொல்லிக் கொடுக்கலையா? போனவொன்னே ஊசியை குத்து 1000 ரூபாய் ஃபீஸ் வாங்கு அப்படியே சொல்லித்தராங்க. அதான் உங்கள் டெக்கோரம் எத்திக்ஸு. சொல்லுங்கள். இதை பற்றி கேட்டால் கத்தி குத்து. சரி, ஓகே, கத்தி குத்துவை நாங்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லை. அவர் செஞ்சது தப்பு, விக்னேஷ் செஞ்சது தப்பு. ஆனால் அவர் இந்த டாக்டரை குத்த வேண்டும், வெட்ட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வந்திருந்தாரேயானால் அவர் வீட்டில் கத்திரிக்காய் கட் பண்ணுற கத்தி எடுத்துன்னு வந்திருக்க மாட்டார். ப்ரொஃபஷ்னல் கத்தியை வாங்கியிருப்பார் போய் மார்க்கெட்டில். இவனை தீர்த்தணும் அப்படிங்கிறவன் தமா துண்டு கத்திரிக்காய் நறுக்கிற கத்தி எடுத்துன்னு வர மாட்டான். ஷார்ப்பான கத்தி எடுத்துன்னு ஒரே போட்டு போட்டு போயிடுவான். ஒரு எமோஷனில் வந்தான் பையன், வீட்டில் இருக்கிற கத்தி எடுத்துன்னு டவுன் குத்திட்டு போயிட்டான். சரி, ஓகே, குத்திட்டு போயிட்டான், பிடிச்சிட்டாங்க, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. தன்னுடைய தாயை விட ஒரு மகனுக்கு எதுவுமே பெருசாக கிடையாதுங்க.
இறைவனுக்கு ஈடாக தன்னுடைய தாயை தான் நினைப்பான் ஒருத்தன். தன்னுடைய தகப்பனை கூட நினைக்க மாட்டான், தாயை தான் நினைப்பான். அதான் தொப்புள் கொடி உறவு. அந்த தாய் துடிக்கின்ற பொழுது அந்த தாயை சரியான முறையிலே சிகிச்சை அளிக்காத போது, அந்த தாய்க்கு சரியான முறையிலே விளக்கம் கொடுக்காத போது அவங்களுக்கு கோபம்தான் வரும். மனுஷன்தானே அவன், கோபம்தான் வரும். ஏன் அனாவசியமாக தெனாவட்டாக பார்க்கறது, நோயாளிகளை அனாவசியமாக பார்க்கறது, இதெல்லாம் பார்த்து பார்த்து வெறுத்து போய் ஒன்றுமே பண்ண முடியாத பல்நோக்கு மருத்துவமனை மல்டி ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லிட்டு இந்த கேன்சருக்கு மருந்து கிடையாது, கண்டுபிடிக்கும். சரி சொல்லலாம், நீங்கள் ஸ்டேஜ் மாதிரி ரொம்ப போயிடுச்சு அப்படின்னு அதை சொல்ல வேண்டியதானே. கொஞ்சம் பொறுங்க, நாங்கள் வைத்தியம் பார்க்குறோம், வெயிட் பண்ணுங்கள், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லணும். அந்த ஆறுதல் வார்த்தை கூட சொல்வதற்கு உங்கள் நாக்கு வரலை அப்படின்னா நீங்களாம் மனுஷனா சொல்லுங்கள். உங்களுக்கு ஒன்றுனா போராட்டம், போலீஸுக்கு பாதுகாப்பு தேவை. போலீஸை வெட்டுறான் தெரியுமா ஒவ்வொருத்தனும், போலீஸை சுடுறான் தெரியுமா? அதுக்கெல்லாம் எங்கே போனீங்க? அவங்களும் கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே, குரல் கொடுக்க வேண்டியது தானே. அதுக்கெல்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்க. இன்றைக்கி விக்னேஷ் என்ற நபர் கத்தியில் குத்திட்டார், போயிட்டார். ஓகே, ஆஸ்பத்திரி வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டு மறுபடியும் ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்னு போனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் சைடு எஃபெக்ஷன்லாம் வந்திருக்குதுங்க, அதனால் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. செலவு இவங்களால் பண்ண முடியல, வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க. அதன் பிறகு இவங்க மறுபடியும் அந்த பையன் போய் ஹாஸ்பிட்டலுக்கு கேட்குறான், அண்ணா தான் ஏன் ட்ரீட்மெண்ட் பண்ண எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் தாறுமாறாக பேசுகிறாரு. மரியாதை கிடையாது, ரெஸ்பான்ஸ் கிடையாது. அப்படின்னும் பொழுது அதை கோவப்பட்டு தான் கத்தியில் எட்டுமே குத்திட்டான். சரி, குத்துனவர் சீரியஸாக இருக்கார், ஐசியூவில் இருக்கார், ரொம்ப சீரியஸாக இருக்கார், ஒரே பிரச்சனை. இன்றைக்கி பார்த்தா நான் ஸ்டேபிளாக இருக்கேன், பேட்டி கொடுக்கல, ஐசியூவிலேருந்து ஜென்ரல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க அவரை. சரி, ஓகே. 7 இடத்துல குத்துனான் அந்த தம்பியை சொல்கிறார் இல்லையா, அந்த 7 இடத்துல குத்துன காயத்தை இது வரைக்கும் காட்டவே இல்லையே. எந்த நிருபரும் கேமரா தோள்பட்டிலேயோ வாய்த்திலேயோ நெஞ்சிலேயோ வைக்கவே இல்லையே, காட்டவே இல்லையே. ஏன் அந்த ஊண்டை காட்ட வேண்டியதானே? ஏம்பா நிருபர்களை, பெரிய இவங்கள்ல நீங்கள் அது கேட்க வேண்டியதானே, காயத்தை காட்டுங்க அப்படி கேட்க வேண்டியதானே. தையல் போட்டிருக்குதா, என்ன போட்டிருக்கு, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு அதை கொஞ்சம் க்ளோஸ் வச்சு மக்களுக்கு காட்டிஞ்சா தெரிஞ்சிருக்கும்ல, அவருடைய கஷ்டமும் அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல.
அப்புறம் ஒரு டாக்டர் பேசுகிறாரு, முத்துக்குமரனோ யாரோ ஒரு டாக்டர் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், சைடு அஃபெக்ஷன் வரதான் செய்யும் ட்ரீட்மெண்ட்டில், அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கூடாது, அறிவியல் பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக நீங்கள் சிந்திக்கணும் அப்படின்றார். அப்போனா மக்கள்லாம் முட்டாளி, இவர் அறிவாளி, எது வேணால் நடக்கும், நீங்கள் அதை சகிச்சுக்கணும் அப்படிங்கிறார். அப்போ நாம் கேள்வி கேட்கக்கூடாது. முதல்ல நீங்கள் நோயாளிகிட்ட பண்பாளனாக கற்றுக்குங்க, புரியுதா? அதுக்கப்புறம் மீதியை பார்க்கலாம். சும்மா தேவையில்லாத பிரச்சனை பண்ணிங்கன்னு இங்கே நடந்தது என்ன, எதுக்காக ஒருத்தன் வந்து குத்த வரான், ஏன் அது காரணம் இருக்கணும்ல. சும்மா வந்து குத்துவானா? ஏன் கோவிந்தராஜ் டாக்டர் குத்த வேண்டியதானே, நாகராஜ் டாக்டர் குத்த வேண்டியதானே, எதுக்கு பாலாஜி வந்து குத்துறான்? பாலாஜி கிட்ட சமாச்சாரம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, சிலுமிசம் இருக்குது, அதனால தான் எதிர்வினை குத்திட்டான். அதனால் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், யூடியூபர்கள் ஜாக்கிரதையாக எதையுமே பதிவு போடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பதிவு போடாதீங்க. 2022 சட்டப்படி நீங்கள் வந்து யாரை பற்றியும் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாதுன்னு சட்டத்தில் சொல்லியிருக்கு. அதெல்லாம் நீங்கள் சட்டத்தை எடுத்து படிங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இமிட்டேஷன் பண்ணி கூட பேசக்கூடாது, பேசியிருக்காங்க, பேசக்கூடாது, சட்டத்தில் இருக்குது, அமெண்ட்மெண்ட் வந்துடுச்சு. இனிமேல் யூடியூபர்கள் வாலாட்டிலாம் கட் பண்ணிவிடுவாங்க, ஜாக்கிரதை. வேணா உங்களை அந்த ஆக்ட் எல்லாத்தையும் படித்து காமிக்கிறேன், அறிவில்லாத உங்களுக்கு நான் படித்து காமிக்கிறேன். அதனால் இந்த மருத்துவர்கள் சும்மாலாம் சீன்லாம் போடாதீங்க, புரியுதுங்களா? நீங்கள் போடுற எந்த நியாயமும் கிடையாது, பொதுமக்கள் எல்லாம் காரி துப்புறான் அவங்கள. அதனால் பொறுமையாக இருங்கள், நோயாளிகளை அரவணையுங்கள், உங்களை தெய்வமாக நினைக்கிறார்கள், அந்த மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.